அந்தஸ்தா அது என்னங்க அது உங்க அந்தஸ்து சொல்றேன் ஆமாம் கூடுகெட்ட மாடு ஏழு கெட்டு புண்ணு தின்னுமா எட்டாம் கிளாஸ்ல எட்டு மார்க் வாங்கிட்டு நீ யோசிக்க வேண்டிய உத்தியோகமா அது ஏய் வா உனக்கு ராஜா உத்தியோகம் வாங்கித் தர்றேன் உங்க மச்சானோட ஃபேஸை பார்க்கும் போது மாச் வேலை கொடுத்து தேடி ஃபீல் பண்ணுற மாதிரி தெரியுது ஆட நீங்க ஒன்று மேனேஜர்

செடியா இருக்கணும் கோபமே படக்கூடாது சுருக்கமா சொன்னா மண்ணு மாதிரி இருக்கணும் ஆட நீங்க ஒண்ணுங்க நம்ம பாக்கிறதுக்கு தான் வாட்ட சாட்டமா இருப்பானே தவிர சுரணியே இல்ல வேணா நீங்க கிள்ளி பாருங்க நான் அப்பவே சொன்ன குதிரை பாக்குது இது எப்படிங்க இது காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இப்படி நீங்க காலையில ஆறு மணியில இருந்து சாயந்தரம் ஆறு மணி வரையும் அப்படியே நிக்கணும் ஆறு மணிக்கு மேல அதாவது சிக்ஸ்

மனுஷனுக்கு மனுஷன் இதெல்லாம் ஒரு சின்ன ஹெல்ப் தானே நான் அப்பவே சொல்ல குதிரை பாக்கிறேன் என்னடா ஊர்ல நாலு பேரு கிட்ட வேலை வாங்கிட்டு இருந்தோமே இங்க நம்ம வாட்ச்மேன் வேலை வாங்கி கொடுத்து மாம கேமரப்படுத்த நினைக்காத வாழ்க்கையில முன்னேறணும்னா ஒவ்வொரு மனுஷனும் வாட்ச்மேன் வேலை தான் பார்க்கணும் நீ முன்னேறிடுவ Jangan lupa like, share, dan subscribe ya. Yang ini dia tolak cewek நீடி என்ன பண்ற உங்களுக்கு என்ன போச்சு காலையில போட்டா உங்க இதயத்திலே உங்க போட்டா அதை மாத்தி ஒட்டிக்கிட்டு இருக்கீங்க இந்த பொண்ணை கொண்டாந்து ஆறு மாசத்துல பொண்ணுக்கு

யாருக்கும் அடையாளம் காட்ட வந்த மாதிரி தோணுது தேங்காய் உடைச்ச மாதிரி டனால சொல்லிட வேண்டியதுதானே எனக்கு வெக்கமா இருக்கு சார் சொல்லு வெக்கப்படாம சொல்லு கத்திரிக்காய் மொத்தனா கடத்துறதுக்கு வந்தான ஆகணும் நான் யாரு நினைச்சிருக்கேன் இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சார் எல்லாருக்கும் தெரியுமா எங்க உதவியோ கோரத்தா சொல்லுங்க பாக்கலாம் வேற ஒண்ணு இல்லைங்க இவர் இதையும் வெடிச்சு போச்சு அவ்வளவுதான் மர வச்சவன் தண்ணி ஊத்தாமலா போயிடுவான் உனக்குன்னு ஒரு இழிச்சவாய நிச்சயமா கிடைப்பான் அவங்கதான் அஞ்சுங்கிறத பத்தா கறந்துக்கு ஏன்னா உன் ஜாதகம் அப்படி சனி வக்கரித்து புதன் ஆட்சி பெற்றால் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ரீகன் தான் அதுல சந்தேகமே கிடையாது அதே மாதிரி குரு வக்கரித்து சனி உச்சம் பெற்றால் திருப்பதியில நின்றுதான் என் டி ஆர் ஜெயிக்கணும் வணக்கம் சார் வணக்கம் என்னங்க எல்லாம் தெரிஞ்ச மேட்டரா சொல்லிட்டு இருக்கீங்க தெரிஞ்ச மேட்டர் இருக்கா அதை நான் சொல்லலைங்க அவங்க அவங்க ஜாதகம் சொல்லுது அதை நான் கட்ட போட்டு சொல்றேன் நூறு நூறா எல்லாரும் வாங்குறாங்க நான் அப்படி வாங்குறது இல்லைங்க ஐம்பது தான் ஏன் வாங்கக்கூடாது உங்க தகுதிக்கு நீங்க ஏன் ஐம்பது வாங்கக்கூடாது அப்படின்னு கேட்கறாங்க நான் வாங்குறது இல்லைங்க இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு யூனியன் ரேட்டுங்க அது நமக்கு பிடிக்காது பத்து பத்தா அந்த நம்பரே நமக்கு பிடிக்காதுங்க நமக்கு பிடிச்ச நம்பர் அஞ்சு அஞ்சுங்களா அஞ்சுங்கிறத பத்தாவே தரேன் முதல்ல நம்ம கையை பார்த்து நான் கேட்கிற நாலு கேள்விக்கு நெருக்கணும் பதில் சொல்லணும் நானே கிணத்துல மீன் பிடிக்கிறவன் இவ கிண்ணத்திலேயே மீன் பிடிச்சிருவான் போல இருக்க நமக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் இருக்கும் அந்த காங்கயம் காலமா இருக்கா எப்படியும் ஆறு வருஷம் இருக்கும் ஆறு வருஷம் ஆகுதுங்களே ஆறு வருஷமா நேத்தோட கல்யாணம் ஆய் ஆறு வருஷம் முடிஞ்சதுங்க நமக்கு எத்தனை பசங்க இவன் சும்மாவே இருந்திருப்பான் வருஷத்துக்கு ஒண்ணுன்னா கூட ஆறு பசங்க இருக்கணுமே

புதன் வியாழன் வெள்ளி எல்லா தோசம் எழுத்தார் ஆள விடுதம்பி தன நானே தன் நான நானே கண்ணே தன நான்தன நான நனனா

ஜாதகம் நமக்கு எப்ப சாதகமா இருக்கோ அப்ப மட்டும் நம்புறது நீ ஏன் கேக்குற உனக்கு செவ்வா தோஷம் நம்புறதா வேணாமா உங்களுக்கு இந்த விஷயம் எப்படி தெரியும் என்ன அப்படி கேட்டுட்ட உன்னை பத்தின ஒவ்வொரு விஷயத்தையும் இன்ச் பை இன்ச் வாட்ச் பண்றது தானே என் வேலையே அப்படின்னா இதை பத்தி எங்க மாமா கிட்ட பேசினீங்களா உங்க மாமா கிட்ட நான் எப்படி பேச முடியும் இது வரைக்கும் அவரை நான் மீட் பண்ணவே இல்லையே என்ன சார் சொல்றீங்க நிஜமா சொல்றமா உன் மாமா கருப்பா சாப்பான்னு கூட தெரியாது போய் சொல்லாதீங்க சார் என்னமா இது நீ கேக்குறத பார்த்தா உங்க மாமாவை நான் ஏன் வீட்டுல ஒழிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லுவ போல் ஆமா சார் உங்க வீட்டுல இருக்காரே, அவர்தான் எங்க மாமா தயவு செஞ்சு எங்க மாமா கிட்ட இதுக்கு ஒரு யோசனை சொல்லுங்க நாட்டுல எவனுக்கு லவ் ஆனாலும் முதல்ல சொல்ற வார்த்தை தகச்சுதான் நான் மட்டும் இந்த விதிவில்லை கவலையப்படாதம்மா உனக்கு ஒரு அண்ணன் இருந்தா என்னென்ன செய்வானோ அது அத்தனையும் நான் செய்யறேன்